கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டிலே இன்னொரு பெண்மணியை பார்க்க போகிறோம். அந்த பெண்மணிக்கும் பெயர் குறிப்பிடவில்லை. அந்த ஒரு பெண்மணி யார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவளுக்கு நேர் ஏற்பட்டதான அந்த ஒரு பெரிய அற்புதத்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ளலாய் இருந்த ஒரு ஆஸ்திகளையெல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாத ஒரு ஸ்திரீ இருந்தாள். அவளுக்கு பார்க்கும் பொழுது அவள் என்ன செய்தாள்னு சொன்னால், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டா. இயேசு சுகம் கொடுக்கிறவர், இயேசு எப்பேற்பட்ட வியாதியும் சுகமாக்குறவர் என்பதை அவள் விசுவாசித்து அவள் ஒரு பெண்ணாக இருந்தாள். அதோடு கூட அவளுக்கு பெரும்பாடு இருந்தது. பெரும்பாடு உள்ள ஸ்திரீனா இன்றைக்கி பார்க்கும் பொழுது ஒரு யூட்ரஸ் கேன்சர் வந்த ஒரு பெண்ணாக இருந்திருக்கலாம். அவளுக்கு இரத்த ஊறல் அதிகமாக வந்து கொண்டே இருந்தது. ஆகவே இப்படிப்பட்ட பெண்கள் சமூகத்தில் வெளியில் வரவே கூடாது, கூட்டங்களுக்கு வரக்கூடாது, அதுவும் யாரையும் தொடவே கூடாது. இவளுடைய வாழ்க்கையில் பாருங்கள், அவளுக்கு இருந்ததான ஒரு தைரியம், அவளுடைய விசுவாசம், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை என்னவென்று சொன்னால், நான் அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் உடனே தொடுவேன். தொட்டால் தொட்டால் என்று பார்க்கிறோம். அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் உடனே அவருடைய பெரும்பாடு நின்று போயிற்று. அவள் தொட்டால் உடனே பெரும்பாடு நின்று போயிற்று. Instant healing. இந்த சுகமாக்குறதை பார்க்கும் பொழுது இயேசு செய்த மிக மகா பெரிய அற்புதங்களில் ஒன்று உடனடியாக ஏற்பட்டதான சுகம். இந்த சுகம் எப்படி வந்தது? இயேசு செய்தாரா? இல்லை, இயேசு இதை செய்யவே இல்லை. அவர் செய்ததெல்லாம் என்னவென்று பாருங்கள். என்னை தொட்டது யார் என்று கேட்கிறார் அந்த பெண்மணி இடத்துல. அவள் ஒன்றும் சொல்ல முடியலை. அவள் பயந்து நடுங்கி இயேசுனுடைய பாதத்தில் வந்து கீழே விழுகிறா. அந்த நேரத்தில் தான் சீஷர்கள் சொல்கிறாங்க, அவளை நெருக்கி ஏறுறது யாருன்னு கேட்குறீங்களேன்னு. அவள் அதை மறைக்க முடியாமல் இயேசுனுடைய பாதத்தில் விழுந்து ஒப்புக்கொள்கிறாள். அப்பொழுது இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவளை அனுப்பி வைக்கிறார். இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள காரிய காரியம் என்னவென்று சொன்னால், அவளும் ஒரு அதிகமான வேதனையில் வியாதியில் இருந்தா. அவளுக்கு தீர்க்கப்படாத முடிய வியாதியாக இருந்தது. அநேக வைத்தியர்களை சொத்தெல்லாம் செலவழித்தாள். இயேசுவினிடத்தில் வந்தாள். எப்படி வந்தால்? ஒரு விசுவாசத்தோடு கூட வந்தாள். அந்த பெண்மணியை நம்ம மறக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் கூட இயேசு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இயேசுவை விசுவாசத்தோடு போய் தொடுவோம் என்று சொன்னால் நமக்கு எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், தீர்க்கப்பட முடியாத வைத்தியர்களால் கைவிடப்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை அவர் சுகமாக்க வல்லவராயிருக்கிறார். அதற்கு இந்த பெண்மணி ஒரு உதாரணமாய் காணப்படுகிறார்கள். அவர்கள் இந்த உலகம் முழுவதிலும் எங்கெல்லாம் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறதோ இந்த பெண்ணை குறித்து சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக க கர்த்தருடைய ஒரு அவருடைய வல்லமை வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். நேரடியாக அவர் இந்த அற்புதத்தை செய்யாவிட்டாலும் அவரிடத்திலிருந்து புறப்பட்ட விசுவாசத்தின் அடிப்படையிலான வல்லமை புறப்பட்டு அவளை சுகமாக்கியது. நமக்கும் அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் இந்த பெண்மணியைப் போல நமக்கும் கர்த்தர் பரி பெரிய அற்புதத்தைங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லவர் என்பதை நாம் நிச்சயமாய் நம்ப முடியும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த இந்த பெரும்பாடுள்ள பனிரெண்டு வருடங்கள் கஷ்டப்பட்டிருந்த பெண்மணிக்கு நீர் உடனடியாக சுகத்தை கொடுத்த தேவன், இந்த நேரத்தில் இந்த தேன் துளியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது இருந்தாலும் கூட அவர்களுக்கு தீர்க்க முடியாத வியாதி இருந்தால் அவர்கள் தொடப்பட சுகமாக்கப்பட உம்முடைய வல்லமையை நீங்கள் கட்டவிழ்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அது எங்களுடைய கரத்தில் இருக்குது. நாங்கள் விசுவாசத்தோடு உம்மை தொட எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாள் நமக்கு ஒரு ஆசீர்வாதம், சுகம் கிடைக்கிற ஒரு நாளாக அமையட்டும்.